ஓம் குமரகுருதாச குருபியோ நமக. திருச்சிற்றம்பலம். நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த இனிய இரவு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பதிகம் அத்தியாசிரம சுத்தாத்வைத வைதிக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த இசைத்தமிழ் திரு அலங்கல் திரட்டு என்ற நூலிலிருந்து திருச்சிந்துபுரம் என்ற பகுதியை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அந்த தலைப்பிலே இது 10 பாடல்கள் கொண்ட பெரிய பதிகம். குறிப்பாக ஒரு 2 பாடல்களை நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். பதிவுக்குள் செல்வோம் நண்பர்களே. கார்முகில் தான் பொழியும் இந்த காசினி மீதெனது நார்முனியன் வந்தே ஒரு நாட்டத்தில் வைத்தது போல் ஆர்மதியும் அருள்வோர் உனை அன்றியவருளரே சீர்பெருவாட்படுவார்க்கு அருள் சிந்து புறத்தானே. பெற்றவரும் மறப்பார், பிறந்தார் மகளும் மறப்பார், உற்றவரும் மறப்பார், ஒரு காலம் நீ மறவாய். அச்சம் அருட்துடர்வோர் உனை அன்றியவருளரே தெற்றென ஆட்படுவார்க்கு அருள் சிந்து புறத்தானே. ஓம் குமரகுருதாச குருபியோ நமக. மற்றும் ஒரு பதிவிலே சந்திப்போம், தொடர்ந்து சந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கம்.